ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம டூத் ப்ரஷ்ஷை எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதோட பார்ட் 2 சொல்லலாம். ஸோ இதில் வந்து நம்ம டூத் ப்ரஷ்ஷில் இருக்கக்கூடிய பிரிசில்ஸோட பேட்டர்ன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிரிசில்ஸ் வந்து நைலான் அப்படின்ற மெட்டீரியல்னால உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த நைலானோட திக்னஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ப்ரஷ்ஷை 4 வகையாக பிரிக்கிறோம். அதாவது ultra soft, soft, medium, hard. So நம்ம வந்து அல்ட்ரா soft, soft இல்லைனா medium type of டூத் ப்ரஷஸை பயன்படுத்தலாம். hard பிரிசில்ஸ் உள்ள டூத் ப்ரஷஸை பயன்படுத்தாதீங்க. ரெண்டாவது இந்த பிரிசில்ஸோட பேட்டர்ன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் இல்லைனா பிளாக் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து எல்லா பிரிசில்ஸும் வந்து ஒரே ஹைட்டில் ஒரே லெவலில் இருக்கும். ரெண்டாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் பேட்டர்ன் சொல்லலாம். இது வந்து வேவியாக இருக்கும். மூணாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் கிராஸ் பேட்டர்ன் சொல்லலாம். இதில் வந்து ஒவ்வொரு டஃப்ட் ஆஃப் பிரிசில்ஸும் வந்து கிராஸ் கிராஸாக அரேஞ்ச் ஆகிருக்கும். நான்காவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி லெவல் பேட்டர்ன் சொல்லலாம். இதில் வந்து ஒவ்வொரு டஃப்ட் ஆஃப் பிரிசில்ஸும் ஒரு ஒரு ஹைட்டில் வந்து அரேஞ்ச் ஆயிருக்கும். ஐந்தாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷிங் கப், அதாவது ப்ரஷ்லேயே வந்துட்டு ஒரு ரப்பர் கப் மாதிரி பிளேஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த எல்லா டைப்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் இல்லைனா கிறிஸ் கிராஸ் பிரிசில்ஸ் உள்ள டூத் ப்ரஷ் வந்து நம்ம பற்களை வந்து இன்னும் பெட்டராக வந்து க்ளீன் பண்ணுது அப்படின்னு நிறைய ஸ்டடீஸில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாலிஷிங் கப் உள்ள டூத் ப்ரஷ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம பற்களோட ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னால அந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ்ஷும் இருக்குது. ஸோ எந்த டூத் ப்ரஷ் நம்ம பயன்படுத்தினாலும் ப்ராப்பர் டெக்னிக்கோட நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ டெக்னிக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.